அரசாங்கம் இருக்கண்டு இவ்வளவான ஒரு உதவிகளையும் செய்யலை. ஆனால் இப்படியான ஒரு நல்ல உள்ளங்கள் படைத்த புலம்பெயர்ந்து வாழும் உறவுகள் மூலமாக எத்தனையோ குடும்பங்கள் நாலு வருஷம் கூடி உதவி செஞ்சுக்கிட்டு நல்ல கஷ்டப்பட்ட குடும்பங்கள், ஸ்கூல் போகிற பிள்ளைங்கள், அப்படியான பிள்ளைங்களுக்கு நல்ல உதவிகளை செய்து கொண்டிருக்கார். அவருக்கு தவறான வீடியோ வந்து பேக் ஐடிக்காரர்கள் போடுறதால மிக மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கார் கிருஷ்ணா. நேற்று இந்த காணொளி நான் பார்த்துருந்தேன். இன்றைக்கு ஒரு காணொளி போட்டிருக்காங்க. இன்னும் அந்த காணொளி நான் பதிவு செய்யலை, நான் இப்போ பதிவு செய்வேன். ஆனால் தமிழனுக்கு இப்படித்தான் இவன் இவன் அர்ச்சனா டாக்டர்ன்றவன் பச்சை கள்ளன். அவன் அவன் ஒரு பிள்ளைகிற வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கான். அவன் பேசுகிறான் இல்லை அவன் அதை பற்றி. ஆ இன்னொரு பொடியண்ட லவ்வர் காதலனை வச்சு இவன் இப்படியான காணொளிகளை போடுறது மிக தவறானது. இவனுக்கு அரச நட நடவடிக்கை எடுக்கணும். இவர் சொல்கிறாரு, ஒன்பது மாதத்தில் நான் இந்த பார்லமெண்டத்தை விட்டு நான் வெளியாகிடுவேன், ஒரு பெண்ணு கொடுப்பேன். அந்த பெண் வேறு யாரும் இல்லை. அந்த பெண்ணை லவ் பண்ண பொடியன் எவ்வளோ கஷ்டப்பட்டான். இவன் கொண்டு பார்லமெண்டத்தை அவனுக்கு கொடுத்துருக்க அரசாங்கத்து வீட்டோட கொழும்புல கொண்டு வச்சுட்டு இருக்கான் அவளை. ஆ நீ செய்கிறது நல்லதாடா, நீ பேசுறியடா, நீ ஷக்கிலிய நீ. ஆ இதை வந்து நம்மளது உறவுகளை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்படியான துரோகிகள் தான் நம்ம நாட்டில் நல்ல நான் வளர்ந்து வர மக்களை கூட அவன் இது செஞ்சால் பிரச்சனை இல்லை. ஆனால் பாதிக்கப்படுறது யார்? நம்மளது மக்கள். இவன் பார்லமெண்டத்தில் பேசிட்டான்டா அரசாங்கம் நம்ம ஏழை குடும்பத்துகளுக்கு போய் வீடு கட்டி கொடுத்து டொய்லெட் பண்ணி எல்லாம் செஞ்சு உதவி செஞ்சு கொடுக்குதா? எதுவும் கிடையாது. ம் கொஞ்சம் உண்டாலும் நீங்கள் இந்த பேக்கேடி போகிறாக்குன்னு நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. இவன் ஒரு எப்படியானவனண்டு உங்களுக்கு தெரியாமல் பேசுகிறீங்க நீங்கள். அன்பான உறவுகளே, இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இவன் வந்து தான் கதைக்கிறதுக்கு, இவன் யார் கதைக்கிறதுக்கு? ஆ எத்தனையோ கோடிக்கணக்கில் மக்களுக்கு உதவி செஞ்சுருக்கான். நாலு வருஷம் கூடி உதவி செஞ்சவனுக்கு ஒரு இது வரல. இப்போ திடீர்ண்டாக்கில் இந்த டிக்டாக்கில் தண்ணி அடிச்சுட்டு இப்படி செய்கிற போதை பண்ணிட்டு கிடக்கிற அவனுங்களுக்கு வந்து பேக் ஐடி போடுறானுங்க. ஆ அவன்ட குடும்பத்தில் ஒன்று நடக்கும்போது தான் அவங்க புரிஞ்சு கொள்வாங்க. ம் ஏன் இந்த இப்படியான த தமிழன் தமிழன் தலையில் மண் அள்ளி போடுறது இதான்டா. இவர் எத்தனை வருஷத்துக்கு பார்லமெண்ட்டத்தில் இருக்க போகிறாரு? உனக்கு எத்தனை வருஷத்துக்கு அரசாங்கம் சோறு போட போகுது? நீ ஒரு குடும்பத்துக்கு நீ இந்த பார்லமெண்டத்தில் என்னடா உதவி செஞ்சுருக்க? ஆ, நீ வந்துட்டு போய் எங்கள் பார்லமெண்டத்துக்கு போய் என்ன உதவி செஞ்சுருக்க? வாயை மட்டும் போய் பார்லமெண்டத்தில் போய் காட்டினா சரியா? ஆ, வாயை வாயை மட்டும் காட்டினா சரியா? எல்லாமே சரி வந்துடுமா? ஆ, நீ செய்தது மிக தவறானது. அதே இதை பற்றி நீ மறுபடியும் இன்னொரு யூடியூப்காரனை பற்றி நீ இப்படி பேசி போடாத. ம், எத்தனை குடும்பங்கள் இந்த யூடியூப்பால் நல்லா வைக்கும். சரி நண்பர்களே, நீங்கள் இந்த.